வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய் பிளஸ் அதிமுக கூட்டணி முடிவை தெரிவித்தார். அரசியலில் பெரும் திருப்பம், வெற்றி உறுதியா? இதை பற்றி பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. அதிமுக கூட்டணியில் தவெக இடம்பெறுமா என அண்மை காலமாக யூகங்கள் எழுந்து வருகின்றன. பாஜக இருக்கும் கூட்டணியில் தாங்கள் இடம்பெற மாட்டோம் என தவெக தரப்பில் தொடர்ந்து விளக்கம் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் விஜயை கூட்டணிக்குள் கொண்டு வர அதிமுக முனைப்பு காட்டி வருகின்றது. இந்த நிலையில்தான் தவெக விரும்பினால் அவர்களுடன் கூட்டணி குறித்து இபிஎஸ் பேசுவார் என ராஜேந்திர பாலாஜி சமீபத்தில் தெரிவித்துள்ளார். இதனால் எடப்பாடி பழனிசாமியின் இந்த அழைப்பை தவெக தலைவர் விஜய் ஏற்கிறாரா? ஏற்று கூட்டணி அமைப்பாரா? இல்லை என்றால் கூட்டணியில் நிபந்தனை வைத்து பாஜக இல்லாத அதிமுக கூட்டணியில் தான் நாங்கள் வருவோம் என்று மீண்டும் அவர்களுக்கு இந்த ஒரு தகவலை தெரிவிப்பார்களா தவெகவினர்கள் என்று பார்ப்போம். ஏனென்றால் தற்பொழுது திமுக வலுவான கூட்டணியாக இருந்து வருகிறது. அந்த கூட்டணி தொடர்ந்து எல்லா தேர்தல்களிலும் வெற்றியை பெறுவதன் காரணமாக அந்த கூட்டணியை வெளியேற விடாமல் பாதுகாக்க பார்த்து கொண்டிருக்கிறது திமுக. அதிமுக அப்படி இல்லை. தம்முடன் கூட்டணி இருந்த கட்சிகள் அனைத்தும் விலகி சென்று விட்டது. மீண்டும் மீண்டும் பாஜக மட்டுமே கூட்டணியில் இருக்கிறது. தேமுதிகவோ பாமகவோ இன்னும் கூட்டணிக்கு வரவில்லை. வாங்க வாங்க என்று அழைத்து கொண்டே இருக்கிறார்கள் நம்மளுடைய அதிமுகவினர்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் அதே பாணியில் எடப்பாடி பழனிசாமி தவெக விஜய் அவர்களையும் வந்து கூட்டணிக்கு அழைக்கிறார். ஆனால் விஜய் அவர்கள் உறுதியாக இருக்கிறார். அதாவது கொள்கை எதிரியும் அரசியல் எதிரியும் இருக்கும் கூட்டணியில் இடம்பெற மாட்டோம் என்ற ஒரு நோக்கத்துடன் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது பாஜக இல்லாத அதிமுகவுடன் கூட்டணி போவது உறுதி என்பதுதான் இந்த ஒரு தகவலுக்கான அறிவிப்பு. அது பாஜக அதிமுக விட்டு வெளியே போகுமா அப்படின்றது சிக்கல் தான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பாஜக தற்பொழுது வரைக்கும் 50 தொகுதிகளை வந்து கேட்கின்ற இது அதிமுகவிடம். கூட்டணியில் இன்னும் எத்தனை கட்சிகள் வரப்போகிறது என்பதனை பொறுத்து தான் பாஜகவுக்கு எத்தனை இடம் என்பது முடிவு செய்யப்படும் எனவும் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் நயினார் திருப்பதி அவர்கள் பதிவிட்டிருந்தார். அதில் 50க்கு ப்ளஸ் தொகுதிகளை பாஜக எதிர்பார்க்கிறதாக வந்து சொல்வது வந்து ஒரு தவறான கருத்து அப்படின்றதை வந்து குறிப்பிட்டிருந்தார்கள். அவர்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா 50 தொகுதிகள் கிட்ட வந்து கேட்குறாங்கன்னா மற்ற கட்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கேட்பாங்க பாருங்கள். அதுவும் இல்லாமல் பாஜகவுடன் அதிமுக கொஞ்சம் வந்து மோதல் போக்கு இருக்கிறது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அண்மை காலமாகவே வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி அமைச்ச காலத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பேச்சுக்கள் இல்லை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் சொல்கிறாரு, கூட்டணி ஆட்சி தான் அமையும் தமிழகத்தில் அப்படின்றத பாஜக தொடர்ந்து சொல்லிட்டு வந்துச்சு. ஸோ அதிமுக அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிராக இல்லை, அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் அப்படின்றதே வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ அவங்களுடைய கூட்டு கூட்டணிக்குள்ளே பிரச்சனை இருக்கிறதுனால அவர்கள் எப்பொழுது வேணாலும் வெளியேறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்தில் அரசியல் கருத்தாளர்கள் பேசுகிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது விஜய் பிளஸ் அதிமுக கூட்டணி அமைந்தால் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெறக்கூடும் என்றும் அரசியல் நோக்கர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வியூகங்களை வகுத்து விவாதமாக தெரிவிக்கிறார்கள். பொது வேளையில் இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது தமிழகத்தில் அதிமுக பிளஸ் விஜய் இணைந்தால் பொதுமக்கள் ஆதரவு தெரிவிப்பீர்களா என்பதனை நீங்கள் பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் மூலமாக நீங்கள் தெரிவிங்கள். தற்பொழுது அந்த மாதிரி கூட்டணி அமைந்தால் எதிர்கூட்டணி இல்லை மற்ற கட்சிகளுடைய நிலைமை என்னவாகும், இந்த கட்சிக்கான பெரும்பான்மை கிடைக்குமா என்பதனையும் நீங்கள் தெரியுங்கள். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.